மக்களவை தேர்தல் களம் விறுவிறுப்படைந்துள்ளது. இந்த நேரத்தில் தென் மாவட்டத்தில் தொழிற்சாலைகள் மூடப்பட்டு தொழில் வளம் பாதிக்கப்பட்டுள்ளது பற்றி News 7 Tamil கள ஆய்வு செய்து வருகிறது. விருதுநகர் தொகுதியின் கள நிலவரம் என்ன, அத்தொகுதி மக்களின் எதிர்பார்ப்பு பற்றி நமது நியூஸ் செவன் தமிழின் உள்ளீட்டு பிரிவு இணையாசிரியர் தியாகச்சம்மல் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
நாம் தற்போது விருதுநகர் மாவட்டத்தினுடைய விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய கள தகவல்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இந்த தொகுதியிலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற தொகுதிகளைப் போல ஐந்து முனை போட்டி இருந்தாலும் நேரடியாக திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் தான் போட்டி என்பது நேரடியாக இருக்கிறது. திமுக காங்கிரஸ் பொறுத்தவரை இந்த தொகுதிக்கு ஏற்கனவே அறிமுகமான நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு மாணிக்கம் தாகூர் மீண்டும் இந்த களத்தில் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணி பொறுத்தவரை தேமுதிகவை சேர்ந்த புதுமுக வேட்பாளர் அழகர்சாமி போட்டியிடுகிறார். திமுக கூட்டணியை பொறுத்தவரை ஏற்கனவே அறிமுகமான நபர், மதிமுக செல்வாக்கு பெற்ற ஒரு தொகுதி, விடுதலை சிறுத்தைகளுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதி, இடதுசாரி தொழிற்சங்கங்கள் பலம் வாய்ந்து இருக்கக்கூடிய தொகுதி என்கிற பல்வேறு சாதக அம்சங்கள் இருக்கின்றன. அதிமுக கூட்டணி பொறுத்தவரை அதிமுக கடந்த தேர்தலில் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் அத்தனையும் தேமுதிகவுக்கு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனெனில் தேமுதிகவிற்கு தனிப்பட்ட பலம் என்பது இந்த தொகுதியில் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அதிமுகவும் பாஜகவும் பிற கட்சிகளும் தேமுதிக வழங்கக்கூடிய ஆதரவை பொறுத்தான் அவர்களது வெற்றி வாய்ப்பு என்பது அமையிருக்கிறது. வாக்குறுதிகளை பொறுத்தவரை ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன் உள்ளிட்ட விஷயங்களுடைய தாக்கம் என்பது தொகுதி முழுவதும் பெருமளவுக்கு நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரை அரசியல் ரீதியாக பல்வேறு திருப்பங்களை கடந்த காலங்களில் ஏற்படுத்திய தொகுதியாக இந்த விருதுநகர் தொகுதியை நாம் பார்க்கிறோம். இந்த தேர்தலில் பெரும் பிரச்சனையாக பட்டாசு தொழிற்சாலை பிரச்சனை, தீப்பெட்டி தொழிற்சாலை பிரச்சனை, ஜிஎஸ்டி வரி உள்ளிட்ட விஷயங்கள் தான் அதிக அளவில் பேசப்படுகின்றன. எம்எஸ்எம்இ, அதாவது சிறு குறு தொழில்கள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அவற்றுக்கு தேவைப்படக்கூடிய முன்னேற்பாடுகள், ஊக்கங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் தான் போட்டியிடக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் நேரடியாக இந்த மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாக்குறுதிகளாக இருக்கின்றன. பிற தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய எம்பிக்கு நேரடியாக தங்களது தொகுதியில் மத்திய அரசை நாடி பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும் பட்சத்தில் விருதுநகர் போன்ற தொகுதியில், அதாவது உற்பத்தி சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய விருதுநகர் போன்ற தொகுதிகளில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரால் அதிக அளவில் இந்த நாடாளுமன்றத்தைச் சேர்ந்த இந்த மக்களவை தொகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு செய்துவிட முடியும் என்கிற வாய்ப்பு இயற்கையாகவே அமைந்த தொகுதியாக இது இருக்கிறது. அதனால் இந்த மக்கள் மத்தியில் ஒரு நேரடி எதிர்பார்ப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் மீது இருக்கிறது. குறிப்பாக ஜிஎஸ்டி பிரச்சனை என்பது இந்த தேர்தலில் ஜிஎஸ்டி பிரச்சனையில் அரசியல் கட்சிகள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள் தான் இந்த தொகுதியை பொறுத்தவரை தேர்தலில் வெற்றி வாய்ப்புகளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முடிவாக இருக்கும். இறுதியாக மறைந்த முதலமைச்சர் எளிமைக்கு பெயர் போன காமராஜரனுடைய சொந்த தொகுதி, தாம் நாம் தற்போது அவரது நினைவில்லத்திலிருந்து தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு அரசியல் ரீதியான திருப்பங்களை தந்த விருதுநகர் தொகுதியில் இந்த முறை யாருக்கு என்ன திருப்பத்தை அந்த மர அந்த பகுதி மக்கள் தர இருக்கிறார்கள் என்பதை ஏப்ரல் பதினெட்டாம் தேதி சொல்லும். இந்த கள நிலவரத்திற்காக என்னோடு பயணித்த செய்தியாளர்கள் சுடலைக்குமார், ஒளிப்பதிவாளர் தினேஷ் மற்றும் வள்ளிநாயகத்துடன் தியாகச்சம்மல், News 7 Tamil.